ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் காத்தா உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு வீடு திரும்பி கொண்டிருந்த சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிரிசாந்தி குமாரசுவாமி அவர்கள் இந்த இடத்திலே நிலை கொண்டிருந்த சந்திரிக அரசாங்கத்தினுடைய ஸ்ரீலங்கா படைகளால் வழிமறைக்கப்பட்டு மிக கொடூரமான முறையிலே வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இருபத்தி ஒன்பது வருடங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் அவருடைய அந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படாதது மட்டுமல்ல அவரோடு அவரை தேடிச் சென்ற உறவினர்கள் அவரோடு சேர்ந்து இங்கே புதைக்கப்பட்டவர்கள் ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு எந்த நீதியும் இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் அந்த நீதிக்கான தேடலிலே இந்த இருபத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் இந்த இடத்திலே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம் இந்த சித்து பாத்தியிலே கட்டடப் பணிக்காக அகழு மேற்கட்டப்பட்ட பொழுது வெளிவந்த மனித எச்சங்களை அடிப்படையாக வைத்து கிருபாகரன் அவர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இங்கே ஒரு அகழு பணி மேற்கொள்ளப்பட்டு இருபது இருநூற்றி நாற்பது வரையான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது இந்த எலும்புக்கூடுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால் இங்கே எனக்கு முன்னர் கருத்துரை வழங்கிய மயூரன் அவர்கள் சொன்ன கருத்து கிருபாகரன் அவர்கள் சொன்னது ஈஸ்வரன் அவர்கள் சொன்னது போன்று இது ஒரு மாபெரும் இனப்படுகொலைக்கான ஒரு சான்றாக இருக்கின்றது இந்த சான்றுக்கு சான்று பொருட்களை அடிப்படையாக வைத்து கொண்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த படுகொலைகளுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஆகவே இப்ப போதியளவு சாட்சியங்கள் தமிழர்கள் மீது சிங்கள படைகள் மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு கையிலே சான்று பொருட்களாக உயிர் வாழும் சாட்சியங்களாகவும் மிக பெருமளவு சாட்சியங்கள் இருக்கின்றன இப்பொழுது தேவைப்படுவதெல்லாம் தமிழினம் ஒன்றுபட்டு ஒரே குரலிலே வலியுறுத்தி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் உள்ளக விசாரணை மூலம் ஒரு நீதி கிடைக்காது என்பதை தமிழர்கள் ஒருமித்த குரலிலே வெளிப்படுத்த வேண்டும் இங்கே முன்னாள் போராளி குறிப்பாக எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த கைதடி பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர் என்று ஈஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் அவர் இங்கே தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டது போன்று இந்த ஆணையாளர் இந்த இடத்துக்கு வந்து சென்ற பிற்பாடு அவர் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது உண்மையிலே தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற கருத்துக்களாக அமைந்திருக்கவில்லை அவர் திரும்பிய பிற்பாடு ஜெனீவாக்கு திரும்பிய பிற்பாடு அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்பதும் தமிழர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கவில்லை அதற்கு பிற்பாடு இப்பொழுது வரவிருக்கிற தீர்மானத்தை ஒட்டி ஒரு முன்னகல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது அந்த முன்னகலும் மீண்டும் இந்த இனப்படுகொலை செய்த அனுர அரசுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதாகத்தான் கட்டியங்கூறி நிற்கின்றது அதற்காக நாங்கள் இந்த போராட்டங்களிலே நாங்கள் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது எங்கே தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்னை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் விழிப்படைந்து தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தெரிவு செய்த அரசியல் தலைவர்களும் மக்களும் இணைந்து ஒரே குரலிலே உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் அதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முறக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்குறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஊடாக ஒரு குற்றவியல் விசாரணைக்கு உடனடியாக பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த இந்த கடமையிலிருந்து ஐநா தப்பித்துக் கொள்ள முடியாது ஆனால் பிரதிசவசமாக அந்த செயல்பாடு நடைபெறவில்லை மாறாக அனுபவகுமார திசாநாயக்க இந்த செம்மணி வழக்குகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது அந்த தான் இந்த விடயங்கள் உள்ளக விசாரணைகள் முடக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அதனால் தான் ஐநா ஆணையாளருடைய அறிக்கையும் உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுப்பதாக அமைந்திருக்கிறது ஆகவே நாங்கள் இதில் கடந்த காலங்களை நாங்கள் மறக்க வேண்டும் என்று விரும்பினால் எதிர்காலத்திலே நாங்கள் ஒரு புள்ளியிலே சந்தித்து எல்லோரும் ஒன்றாக பயணிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அந்த வாய்ப்பு என்பது இந்த நடந்த இனப்பொருளைக்கு உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை உள்ளக விசாரணைக்குள் ஐநாவுக்குள் முடக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்குழு விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மக்களால் இங்கே ஈஸ்வரன் அண்ணன் அவர்கள் சொன்னார் லட்சக்கணக்கில் கையொப்பங்கள் திரட்டப்படுகிறது என்று சொல்லி உண்மையிலே இந்த கையொப்பங்கள் எங்களுக்கு பயன் போகிறதா இல்லையா என்பதை எது தீர்மானிக்க போகிறது என்று சொன்னால் அனுப்பப்படுகிற இந்த மகஜரின் இறுதியிலே அந்த மகஜருக்கு இறுதியிலே மக்கள் பிரதிநிதிகளாக வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பத்தொன்பது பேரில் குறைந்தது பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சிகளுடைய தலைவர் செயலாளர்களும் கையொப்பமிட்டு அதோடு ஒரு இணைப்பாக இந்த கையொப்பங்கள் அனுப்பப்படுகிற பொழுது மாத்திரம்தான் அவை சர்வதேச சமூகத்தினால் தமிழ் மக்களுடைய கருத்தாக கொள்ளப்படும் சொன்னால் அந்த கையொப்பங்கள் ஈஸ்வரன் அவர்கள் சொன்னது போன்று பயன் தருவான் பெரிய கேள்விக்குறியை தான் ஏற்படுத்தும் ஆகவே அந்த முயற்சி மக்களிடம் கையெழுத்து பெறுகின்ற முயற்சி ஒரு பெருமதியான முயற்சி ஆனால் அந்த முயற்சிக்கு பெருமதி சேர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் குறைந்தது பத்து பேர் அந்த கடிதத்தின் முடிவிலே கையொப்பமிட வேண்டும் உள்ளக விசாரணையை நிராகரித்து மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் கூறல் விவகாரம் இருப்பதில் எந்த இல்லை என்பதனை குறிப்பிட்டு சர்வதேச ஐநா பாதுகாப்பு சபை ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அல்லது சர்வதேச விசாரணை ஒன்றுக்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக எழுதப்படுகிற அந்த கடிதத்திலே இந்த கையொப்பங்கள் இருந்தால் மாத்திரம்தான் இதற்கு ஒரு பெருமதி இருக்கும் இல்லை என்று சொன்னால் என்ன நடைபெறும் என்பதற்கு ஈஸ்வரன் அண்ணன் அவர்கள் எழுப்பிய கேள்விதான் எல்லோருடைய மனங்களிலும் எழும் நான் ஏன் இதனை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் மக்கள் நினைக்கிறார்கள் நாங்கள் எழுபத்தைந்து வருடங்களாக போராடி இருக்கிறோம் பயனில்லை போருக்கு பின்னர் பதினைந்து வருடங்களாக போராடி இருக்கிறோம் பயனில்லை அப்படி அல்ல நாங்கள் சரியான கோரிக்கைகளை வைத்து போராடி இருக்கிறோமா அந்த கோரிக்கைகளை சரியாக வைத்து போராடி இருக்கிறோம் ஆனால் அந்த கோரிக்கைகளை வைக்க வேண்டியவர்கள் வைக்க வேண்டிய இடங்களில் சரியாக வைத்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது ஆகவே இன்று இந்த ஒரு லட்சமும் ஒன்றரை லட்சம் கையெழுத்து பெறுகின்ற போராட்டம் ஒரு பெறுமதியான போராட்டம் அந்த போராட்டம் தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயத்தை தேடித்தர வேண்டுமாக இருந்தால் என்னுடைய தாழ்மையான கருத்து மக்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை குறைந்தது அந்த பத்து பேருடைய ஒப்பங்கள் பேரும் அவர்களுடைய பதவிகள் அவர்களுடைய முகவரிகள் ஓடு சேர்ந்து அவர்களுடைய ஒப்பங்களோடு கட்சியினுடைய தலைவர் செயலாளர்களுடைய ஒப்பங்களும் உள்ளடக்கப்பட்டு செல்ல வேண்டும் இன்று ஒன்றரை லட்சம் கையொப்பங்கள் பெறப்படுகிறது கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் தாள்கள் அங்கே இருக்கும் பதினைம் தாள்களிலே ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் தாள்களுக்கு பிற்பாடு கையொப்பங்களை இடுவதன் மூலம் நாங்கள் கையொப்பமிட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் எங்களையும் எங்களுடைய மக்களையும் இவமாத்தி கொள்வதில் எந்த பயனும் கிடையாது ஆகைய ஒரு கடிதத்தை சர்வதேசமூகம் எடுத்து பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அல்லது அந்த முடிவிலிருந்து விலத்தி செல்ல முடியாத ஒரு நெருக்கடியை ஏகப்படுத்தக்கூடியதாக அந்த செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் அந்த அடிப்படையில் என்னை பொறுத்தவரையிலே இந்த நினைவேந்தல்கள் என்பது வெறுமனே மாய பூவை போட்டு விளக்கை கொளுத்தி விட்டு செல்வதற்கான நினைவேந்தர்கள் அல்ல இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த தண்டனையானது ஒரு சர்வதேச நீதிமன்றம் ஊடாகவே அல்லது சர்வதேச குற்றவியல் விசாரணை ஊடாகவே எங்களுக்கு கிடைக்கும் ஆகவே அதை நோக்கி நாங்கள் எல்லோரும் தெளிவாக பயணித்தை இனியாவது ஆரம்பிக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டுதான் இந்த நினைவேந்தர்கள் முன்னெடுக்கப்படுகின்றது அந்த வகையில் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த நோக்கத்தை அடைவதற்காக எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்